அதிமுகவுக்கோ இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கோ நீங்க ஸ்ட்ராங்கா சொல்ற மெசேஜ் என்ன?
கட்சியை ஒன்றுபடுத்துங்க. பொதுக்கூட்டத்தில் பேசுறத பொதுக்குழுவில் பேசாதீங்க. சட்டமன்றத்தில் என்ன பேசணும், பொதுக்கூட்டத்தில் என்ன பேசணும், பொதுக்குழுவில் என்ன பேசணுங்கிற வரைமுறைகளை தெரிந்து கொள்ளுங்கள். கட்சியை ஒரு கட்டுக்கோப்பாக, ஒரு வலிமையானதாக கட்டமைக்கணும், ஒருங்கிணைக்கணும். தேர்தலில் வெற்றி பெறுகிற அந்த வியூகங்கள் இருக்கணும். அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பி கூவத்தூர்ல முதலமைச்சர் ஆயிருக்கலாம், ஆனால் தேர்தலில் மக்களிடத்துல வெற்றி பெற முடியாது. மக்களை நம்பி, உங்கள் செல்வாக்கை நம்பி, கட்சியினுடைய கொள்கைகளை நம்பி, சித்தாந்தங்களை நம்பி, அதாவது சுருக்கமா சொன்னா நேரேட்டிவ் பாலிடிக்ஸ், பர்செப்ஷன் பாலிடிக்ஸ், இது ஐடியாலஜிக்கல் பாலிடிக்ஸ், இது டோட்டலா மிஸ்ஸிங். இதை நோக்கி எடப்பாடி பழனிசாமி கவனம் செலுத்தணும்.